கலாம் ஐயாவுடைய பெரிய கனவு என்னன்னா, ஒரு போர்ப்படை விமானி ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அந்த ஆசை அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னா, தன்னோட இளம் வயதுல சிவசுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிற ஒரு வாத்தியார் கடற்கரைக்கு கூட்டிட்டு போய் பறவைகள் பறக்கிற விதத்தை பத்தி ஒரு பாடம் எடுத்தார். அந்த பாடம்தான், அது நிகழ்ந்த அந்த தருணம்தான் ஐயாவோட மனசுல நாமளும் இது மாதிரி பறக்கணும், எப்பவும் பறந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை உருவாக்குச்சு. அவரோட அந்த ஆசை அவரோட மனசுக்குள்ள உருவானப்போ அவர் இருந்த சூழல் அப்படி ஒண்ணு நடக்கவே வாய்ப்பில்லைங்கிற மாதிரி தான் இருந்தது. அவரை சுத்தி இருக்கிறவங்க இவரோட கனவை கேட்டா என்ன நினைச்சிருப்பாங்கன்னு ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தா நமக்கே புரியும். ஆனா அது எதையுமே பொருட்படுத்தாம இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.